Welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்காக இலவச பட்டா வழங்குவது குறித்து தமிழக அரசு தற்போது ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேல் வசிக்கும் மக்களுக்கு பட்டா வழங்கும் திட்டம் விரைவில் கொண்டு வரப்படும்னு வருவாய்த்துறை செயலாளர் அமுதா தெரிவித்துள்ளார். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் சென்னையை சேர்ந்த 2500 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று 100 பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கினார். மேலும் கடந்த வாரம் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் பட்டா இல்லாத 63,000 மக்களுக்கு 6 மாதத்தில் பட்டா வழங்க வேண்டும் என அமைச்சரவை கூட்டத்தில் முதலமைச்சர் வலியுறுத்தியதாகவும் கூறியிருந்தாங்க. இதற்காக ஒரு குழுவும் அமைக்கப்பட்டிருப்பதாக கூறியிருக்காங்க. சென்னை மற்றும் சென்னையை சுற்றியுள்ள 4 மாவட்டங்களில் மட்டும் 29,187 பேருக்கு பட்டா வழங்கப்பட உள்ளது. மதுரை, நெல்லை மாவட்டங்கள் மாவட்ட தலைநகர பகுதிகளில் மட்டுமே 57,084 பேருக்கு பட்டா வழங்க இருக்கிறாங்க. ஏறத்தாழ 86,000 பட்டாக்கள் வழங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்த்திங்கன்னா அமைச்சரவை கூட்டத்தில் அறிவிச்சிருக்காரு. எனவே இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக வசிப்பவராக இருந்தீங்கன்னா உங்களுடைய தகுந்த ஆவணங்களுடன கிராம நிர்வாக அலுவலகத்தை அணுகி நீங்கள் பட்டா பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோவுக்கு நமது சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.